ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா day 2க்கான free test பேட்சுக்கான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின்ஸ் ப்ளஸ் ஆன்சர் வந்து கொடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கிறேன், அடுத்து லாஸ்ட் வந்து ஆன்சர் கீயுமே கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கொஸ்டின்ஸை ரீட் பண்ணால் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதால நான் வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து அதை வந்து ஒரு வீடியோவாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை வந்து ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் போர்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தோம். அந்த டெஸ்ட் போர்ஷன்லேருந்து இப்போ வந்து கொஸ்டின்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கிறோம். நம்ம டெட் எக்ஸாமுக்கு உள்ள எல்லா போர்ஷன்ஸுமே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் ஷெட்யூல் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து ஆன்சர் வந்து செட் பண்ணிக்கோங்க. அதாவது ஆன்சர் கீ வந்து நான் பின்னாடி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் எழுதிக்கோங்க. எவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியுது அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொடுக்குற இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையுமே நம்மளோட ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறேன். தமிழில் வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறேன். அடுத்து இங்கிலீஷ்லேயுமே நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம் அப்படின்னா அந்த டாபிக் வைஸ் வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அப்புறம் maths கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி வந்துட்டு 6 சப்ஜெக்ட்டுக்குமே கொடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து சோசியல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா maths அண்டு science வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. சப்போஸ் maths அண்ட் science ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா சோசியலை வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. psychology யுமே ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். அதையுமே நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொடுக்குற கொஸ்டின்ஸ் எல்லாமே கரெக்டாக, அதாவது நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, எழுதி படிங்க. சப்போஸ் உங்களுக்கு PDF வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டெஸ்ட் 2க்கு வந்து 5 ருபீஸ் வந்து வச்சுருக்குறோம். நம்ம வந்து டே 1, அதாவது டெஸ்ட் 1 கொடுத்துருந்தோம் இல்லையா, அதுக்குமே 5 ருபி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். வேணுங்கிறவங்க வந்து நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்குறோம், Telegram link கொடுத்துருக்கோம். அதில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு 5 ருபி தான் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து PDF வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டு 2க்குமே PDF வந்து 5 ருபீஸ் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து maths வந்து ஃபார்முலாஸ் படி வந்து கொடுத்துருக்குறோம். எல்லா ஃபார்முலாவுமே நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு போட்டுடலாம். எல்லாமே சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் கொடுத்துருக்குறோம். அதாவது நீங்கள் இந்த சம்ஸ் எல்லாம் இல்லாமல் கொஸ்டின்ஸ் எப்போவுமே வராது. கண்டிப்பாக இதிலேருந்து கேட்பாங்க. இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் போட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு இதையுமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எதுலேருந்து கேட்குறோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். psychology க்கு வந்து எந்த புக் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. பியூலா ரேஸ் மேம் புக்கும் நாகராஜன் சார் புக்கும் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நமக்கு வந்து ஒரு ஃபஸ்ட்டு 7 யூனிட் வந்து நமக்கு புக்ஸ்லேயே கிடச்சிருது. லாஸ்ட்டு ஒரு 3 யூனிட் வந்து நிறைய புக்கில் மிங்கிள் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்குது. அதை நம்ம தான் கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது உங்களுக்கு வேறு எதுவும் டாப்பிக்கு கலெக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக படிங்க. நம்மளோட சேனலுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். PDF என்னன்னாலும் நம்மளோட மெயில் ஐடிக்கு கனெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். டெட்டுக்கு ஆகட்டும் பிஓக்கு வந்து 1 to 10 unit வரை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் ஒன் வேர்ட் டைப்பில். இந்த டெட்டுக்கு வந்துட்டு ஒன் வேர்டு டைப்லேயும் இருக்குது, அப்புறம் வந்து PDF வந்துட்டு அந்த பேராகிராஃபு இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் வைஸ்மே கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். சேர்த்து தான் இதை வந்து ஃபுல்லாகவே கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட மெயில் ஐடிக்கு கனெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிக்கலாம். ஃபீஸ் எவ்வளோங்கிறத வந்துட்டு நான் மெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். டெட்டுக்கு பேப்பர் 2க்கு வந்துட்டு 1 to unit 7 வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஃபுல்லாகவே. 8, 9, 10 இந்த 3 யூனிட்க்கு வந்துட்டு புக் வந்து கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஃபினிஷ் ஆனதுமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து science கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு முக்கியமான இந்த பொறுத்துக்க எல்லாமே அந்த ஃபுல் லெசன்லேருந்து கவர் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்குறோம். இதை பார்த்தே நீங்கள் எழுதிக்கோங்க. கொஸ்டின்ஸ் வந்து ரீட் பண்ணி எழுதுறனாக்குள்ள கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு 20 செகண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். கொஸ்டினோட அந்த லென்த்தை பொறுத்து வந்து டைம் வந்து செட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் சின்ன கொஸ்டின் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து டைம் செட்டிங் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு ரீட் பண்ணிவிட்டு 2 or 3 times read பண்ணிவிட்டு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கொஸ்டின்ஸ்க்கு வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க ராங் ஆன்சர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆன்சரை பார்க்கையுமே எனக்கு கொஸ்டின்ஸ்க்கு இதான் ஆன்சர் அப்படிங்கிறது வந்து தெரியுது மேம் அப்படிங்கிறீங்க. நீங்கள் 2 or 3 times வந்து டைம் எடுத்துக்கிட்டு, டைம் கூட கொஞ்சம் எடுத்தாலும் பரவாயில்ல, ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். PDF என்ன கலெக்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும் உங்களுக்கு. அடுத்து சைக்காலஜிக்கான கொஸ்டின் வந்து பார்க்குறோம். இந்த சைக்காலஜியோட முடியுது. 10 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்குறோம் சைக்காலஜிலேயுமே. இது வந்து யூனிட் 2ல் இருந்து இன்றைக்கி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கோம். யூனிட் 2ல் வந்துட்டு ஒரு 5 ஆத்தரோடது கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதுலேருந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கிறோம். நல்லா ரீட் பண்ணிவிட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். இதோட 10 கொஸ்டின்ஸ் வந்து முடியுது. அப்புறம் வந்துட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து கொடுத்துருக்குறேன். கொஸ்டின் எழுதிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் கீ வச்சு செக் பண்ணி பாருங்கள். இதில் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து கொடுத்துருக்குறோம் பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் என்ன ஆன்சர் அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாகவே மென்ஷன் பண்ணிட்டேன். இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு இல்லையா, 9வது கொஸ்டின், அதை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கோங்க. அந்த லெசன் வந்துட்டு 8 தளத்துலேயுமே என்னென்ன டாப்பிக்கு அதில் என்னென்ன இடம் பெறுது அப்படிங்கிறத வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இங்கிலீஷை பொறுத்தளவு வந்துட்டு நீங்கள் கிராமர் வந்து நல்லா தரவாக பார்த்துக்கோங்க. கிராமர் வந்துட்டு நிறைய கேட்பாங்க. உள்ள நமக்கு சிலபஸ்க்கு, அதாவது சப்ஜெக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த கிளாஸ் புக்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கேட்குறத விட கிராமர்லேருந்து நிறையவே கேட்பாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் கிராமருக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்துக்கோங்க.
அடுத்து வந்து maths பார்க்குறோம். மேக்ஸில் வந்து அந்த ஃபார்முலாஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இது வந்து பேசிக்கான சம்ஸ் தான் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி தான் கேட்க, அதாவது ஸ்டெப் இந்த ஸ்டெப்பில் இருந்து தான் அடுத்து கேட்பாங்க. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த பொறுத்துக வந்து கொஞ்சம் பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். நல்லா ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேட்ச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த 10வது கொஸ்டின் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அடுத்து சயின்ஸ்க்கான ஆன்சர் பார்க்குறோம். சயின்ஸ்லேயுமே நமக்கு வந்து ஃபார்முலாஸ் வச்சு சம் செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உள்ளதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த எஸ்ஐ அலகு, சிஜிஎஸ் அலகு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த அலகுகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் தரவு பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட்டில் ஏதாச்சும் சேஞ்சஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே ஷேர் பண்ணுங்கள். அந்த மாதிரி முடிஞ்சால் பண்ணி கொடுப்போம். அடுத்து social பார்க்குறோம். social வந்து கூற்று காரணம் இருக்கும் இல்லையா, சரியான கூற்றை தேர்ந்தெடு, தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படிங்கிற மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது மாதிரி சரியான இணையை காண்க, தவறான இணையை கண்டறிக அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்களே, அதையும் பார்த்துக்கோங்க. psychology கொஞ்சம் டிஃபிகல்ட்டானது. நமக்கு வந்து அந்த ஆத்தர்ஸ் அந்த தியரிஸ் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம நல்லா தரவு படிக்கணும். மற்றது வந்து நம்ம கிளாஸ் டயத்தில் அப்படியே ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே கொஸ்டின் ஃபஸ்ட்டு பார்த்துருந்தோம். இப்போ கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோஸை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, all the best.